கம்பு, கேழ்வரகு, தினை, வரகு, சாமை, குதிரைவாலி, சோளம், வெள்ளைச்சோளம், கட்டரிசி, கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் சேர்ந்து காட்டன் து புடவையில நல்லா கெட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை காய போட்டு எடுத்து நம்ம வச்சுருக்கோம். இதில் நம்ம கூழ் கிண்டி வந்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்ததை இப்போ நம்ம இதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு இதை நம்ம மிக்சியில் போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு இதை அரைச்சிக்கலாம். மாவை அரைக்க வேண்டாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சா போதும். இதில் நாலு செம்பு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை அரைச்சதை இதில் போட்டு நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இதை ஊறணும். ஊறினதுக்கு அப்புறம் வந்து அடுப்பில் வச்சு நம்ம வேக வைக்கணும். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு அது முக்கால் மணி நேரம் நம்ம வேக விடலாம். நம்ம வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா முக்கால் மணி நேரம் வெந்துருச்சு. ரெண்டு கரண்டி ஓட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஓட்ஸை தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து ஒரு கால் மணி நேரம் நம்ம வேக விட போகிறோம். இதை அப்படியே ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாம். காலையில் நம்ம எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கட்டியாக இருக்கும். தயிர் ஊற்றி நல்லா கலந்து அதுக்கு தொட்டுக்க வந்து தேங்காய் சம்மந்தி துவையலும் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும். நன்றி, வணக்கம்.